அன்பான நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அமுதமழை இணையதள வானொலியில் Sevichchelvam நிகழ்ச்சிக்காக நம்முடைய சகோதரி மாலதி இருக்காங்க சிங்கப்பூர்ல இருந்து. வாங்க நாம அவங்கள்ட்ட பேசலாம். சகோதரி மாலதி, எப்படி இருக்கிறீங்க, எங்க இருக்கிறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, தெரிஞ்சுக்கலாமா? எங்க நேயர்களுக்காக சொல்ல முடியுங்களா?
வணக்கம் பிரதர். அமுதமழை இணையதள வானொலி நேயர்களுக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வந்து மாலதி. நான் இப்போ சிங்கப்பூர்ல வசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆஹ் இப்போதைக்கு நான் வந்து இல்லத்தரசரியா தான் இருக்கிறேன். நான் வந்து பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியானத்தை வந்து கடந்த பதினாறு ஆண்டுகளா பயிற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
இல்லத்தரசியா இருந்து பதினாறு ஆண்டுகளாக நீங்க இந்த பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியானத்தை பயிற்சி பண்ணிட்டு வர்றீங்க. சாதகமா இருக்கு உங்களுக்கு இல்லையா?
ஆமா ஆமா, சாதகமா மாத்த முடிஞ்சது.
ம் ம்
இதுல வந்ததுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, சிறு வயதுல இருந்து ஒரு தேடல் இருந்தது. எனக்கு வந்து தியானம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆசையா இருந்தது. எங்கெல்லாம் நான் தியானம் கற்றுத்தரப்போம் போர்டு பார்த்தெல்லாம் போயிடுவேன். அந்த மாதிரிலாம் போய் நிறைய கத்துக்கிட்டுலாம் வந்தேன். பட் எனக்கு வந்து அதுல எல்லாம் வந்து ஒரு திருப்தியே இல்லை. இப்படி நிறைய காலங்கள் போய்கிட்டே இருந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம வளர்ந்த காலகட்டங்கள்ல நம்ம பா நம்ம கூட இருந்த உறவினர்கள், நண்பர்கள் இப்படிலாம் பார்க்கும்போது எல்லாரும் உள்ள ஒரு மாதிரி வெளியே ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். அப்ப எனக்கு என்ன தாட் வரும்னா, எல்லாரும் ஒரே மாதிரி நேர்மையா இருக்கிற ஒரு உலகம் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் வரும். அது மட்டும் இல்லாம பிரச்சனைகளை எல்லாரும் சந்திக்கும் போது ஐயோ கொடு அம்மா அப்பாவா இருக்கட்டும் சேர்ந்து உட்காந்து அதை பத்தி பெருசா டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் இவ்வளவு இவ்வளவு யோசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நான் யோசிச்சது உண்டு. அப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் காலம் போக போக எனக்கு புரிஞ்சுட்டது என்னன்னா, ஒரு பிரச்சனைன்னு வரும்போது எல்லாருக்கும் என்ன ஆகுது, முதல்ல மனசு வந்து ரொம்ப குழப்பமாயிடுது. அப்ப அதுக்கு என்ன முடிவு எடுக்கிறது, என்ன பண்றதுன்னே தெரியாம தடுமாறிக்கிட்டு தான் இவ்வளவு டிஸ்கஷன் எல்லாம் ஓடுதுங்கிறத புரிய ஆரம்பிச்சது. அடுத்தது என்னன்னா, படிக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா எனக்கு வந்து மேக்ஸ் ரொம்ப பிடிக்கும். மேக்ஸ்னா எனக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரின்னு சொல்லலாம். ஆனா வந்து எல்லாரும் கூட படிக்கிறாங்க, எல்லார்ட்டையும் கேட்டாக்கா பிடிக்காத சப்ஜெக்ட் மேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணமா இருக்கும், எனக்கு பிடிச்சிருக்கு இவங்களுக்கு ஏன் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் நான் யோசிச்சிருக்கேன். அப்ப அவங்கள்ட்ட எல்லாம் பேசும்போது அவங்க எல்லாம் சொல்றது என்னன்னா, அந்த ஸ்டெப்ஸ், அந்த வழிமுறைகள் இருக்குல்ல, படிப்படியா போட்டுட்டு வரோம், அது ஒண்ணு ஒண்ணுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது, எல்லாத்தையுமே மெமரைஸ் பண்ண முடியல, நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்றது ஒரு மாதிரி இருக்கு, எக்ஸாம் பேப்பர்ல வேற மாதிரி வருது அப்படிலாங்கிற மாதிரி எல்லாரும் சொன்னாங்க. மற்ற சப்ஜெக்ட்னா நம்ம படிச்சுட்டு எழுதிட்டு போயிடலாம்.
இது வந்து அவ்வளவு கஷ்டமா இருக்குங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்ப அப்பயும் நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, அந்த மனசுதான் காரணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அந்த அந்த கான்சென்ட்ரேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அது ஈஸியா கத்துக்கலாம். நம்ம இதுக்கு இப்படி வரலாம், இதுக்கு இப்படி வரலாம், நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம்னா அது ஈஸியா இருக்கும். அந்த இது வந்து இல்லை, அந்த மனசுதான் அங்கேயும் எனக்கு ஸ்டக் ஆச்சு. அப்ப இதுக்கெல்லாம் தீர்வு வந்து ஒரு தியானம் வந்து நல்லா இருந்தா இதையெல்லாம் வந்து தீர்க்க முடியும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி எனக்கு எண்ணங்கள் ஓடிக்கிட்டே தான் இருந்தது. என்னோட தேடல் தொடர்ந்துகிட்டே இருந்தது. நான் படிச்சு முடிச்சேன், திருமணமும் ஆச்சு. அதுக்கு பிறகுதான் நான் வந்து சிங்கப்பூருக்கு வந்தேன். இங்க வந்த பிறகுதான் இந்த பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான தியானத்தோட அறிமுகம் எனக்கு கிடைச்சது. அது எனக்கு வாழ்க்கையில கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லுவேன். நான் நினைச்சதை சாதிக்க முடிஞ்சது. அந்த மனம் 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 சொல்லி நான் சின்ன வயசுல இருந்து யோசிச்சேன் இல்லையா, அந்த மனத்தோட ஆழத்தை என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. அது எப்படி என்னால என்னோட மனதை நான் ஹேண்டில் பண்ண கத்துக்கிட்டேன். நம்ம மனசை ஹேண்டில் பண்ண இன்னொருத்தவங்க வர முடியாது இல்லையா, நம்ம மனசை நாம தான் ஹேண்டில் பண்ண முடியும். அந்த விஷயத்த நான் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். என்னுடைய வாழ்க்கையில இன்னொரு பக்கத்தை நான் பார்க்க ஆரம்பிச்சேன். நிறைய உறவுகளுடைய பிரச்சனைகளை தீர்த்தேன், தீர்க்க முடிஞ்சது. என்னுடைய பௌதிக சரீரத்துல இருக்க பிரச்சனைகளை தீர்க்க முடிஞ்சது. என்னுடைய வாழ்க்கை வந்து இப்ப வேற மாதிரி திரும்பிடுச்சு. அவ்வளவு நல்லா வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. இப்ப ரொம்ப நல்லா இருக்கு வாழ்க்கை, நல்லாவே போய்கிட்டு இருக்கு. நிறைய அனுபவங்கள் இந்த தியானத்துல, நிறைய பிரச்சனைகள் தீர்க்க முடிஞ்சிச்சு. நான் நினைக்கிறத என்னால சாதிக்க முடியும், சாதிச்சுக்கிட்டு இருக்கேன். நிறைய விஷயங்கள்ல இன்னமும் சாதிக்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்கு.
ஒரு இல்லத்தரசியா இருந்துகிட்டு இந்த போடு போடுறீங்க, இவ்வளவு சொல்றீங்க, இவ்வளவு பேசுறீங்க, ஆஹ் இதெல்லாமே உங்களுக்கு இந்த பிரம்மகுமாரிகளுடைய ராஜயோக தியானத்தினால சாத்தியப்பட்டது இல்லையா?
ஆமா, நிச்சயமா அதால மட்டும்தான் முடிஞ்சது.
ரொம்ப நல்லா இருக்கு கேட்கறதுக்கே, ஒரு பெருமையாவும் இருக்கு. இவ்வளவு நல்லா யோசிக்க முடியிற வகையில உங்களுக்கு அது ட்ரெயின் ஆயிருக்கு. இந்த யோகா உங்களுக்கு உங்களை பண்படுத்தி இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கும் போது.
ஆமா.
உங்கள் அமுதமழை இணையதள வானொலியில் தினமும் காலை எட்டு மணிக்கு மாத்தி யோசி லைஃப் ஈஸி. ஞாயிற்றுக்கிழமை ஆர்ஜே ராஜசேகர் காரு, திங்கட்கிழமை ஆர்ஜே சுரேஷ் தேனி, செவ்வாய்க்கிழமை ஆர்ஜே சரவணன், ஆர்ஜே வியூகன் திருப்பூர், புதன்கிழமை ஆர்ஜே வேல் முருகன் மதுரை, வியாழக்கிழமை ஆர்ஜே விஜயன் வத்தாலக்குண்டு, வெள்ளிக்கிழமை ஆர்ஜே அமீர் திருச்சி, சனிக்கிழமை ஆர்ஜே சேது அபு மலை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிவிப்பாளர்கள், தனித்துவமான குரல், தன்னம்பிக்கை மிக்க வரிகள், இனிமையான பாடல்கள் என உங்கள் இல்லங்களை உள்ளங்களை மகிழ்விக்கும் அமுதமலை வானொலியை கேட்டு இணைந்திருங்கள். Om Shanti dot I N slash Amudhamalai என்ற இணைய முகவரியோடு அமுதமலை இணையதள வானொலியில் எப்பொழுதுமே கேட்டு மகிழ அமுதமலையின் ஆப்பை டவுன்லோட் செய்க.